மாபெரும் தலைவர் மாமேதை காரல் மார்க்சினுடைய இந்த நினைவு நாளில் அவரது கோட்பாடுகளை நாம் புதுச்சேரியில் மக்கள் மத்தியில் விதைப்பதுதான் அவர்களுடைய நினைவு நாளில் நாம் செய்கிற மிக முக்கிய கடமையாக இருக்கும் என்று சொல்லி தோழர்கள் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா மேதை மார்க்சுக்கு
மா மேதை மார்க்சுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக
மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக
மா மேதை மார்க்சுக்கு
மா மேதை மார்க்சுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தத்துவம், பொருளாதாரம்,
தத்துவம், பொருளாதாரம்,
சமூகம், அரசியல் என்று
சமூகம், அரசியல் என்று
அனைத்து துறைகளிலும்
அனைத்து துறைகளிலும்
ஏமாற்றி வந்த தத்துவத்தை
ஏமாற்றி வந்த தத்துவத்தை
ஒழித்து கட்டிய தலைவருக்கு
ஒழித்து கட்டிய தலைவருக்கு
மனித சமூகத்தை
மனித சமூகத்தை
மேம்பட்ட சமூகமாக
மேம்பட்ட சமூகமாக
மாற்றி அமைக்கும் தத்துவத்தை
மாற்றி அமைக்கும் தத்துவத்தை
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை
கொண்டு வந்த தலைவருக்கு
கொண்டு வந்த தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
சுரண்டலற்ற சமூகத்தை,
சுரண்டலற்ற சமூகத்தை,
சம தர்ம சமூகத்தை,
சமதர்ம சமூகத்தை,
வாழும் காலத்தில் சொர்க்கத்தை
வாழும் காலில் சொர்க்கத்தை
படைப்பதற்கான வழியினை,
படைப்பதற்கான வழியினை, தத்துவ வழியினை
தத்துவ வழியினை வார்த்து தந்த தலைவருக்கு,
வகுத்து தந்த தலைவருக்கு,
வகுத்து தந்த தலைவருக்கு
வகுத்து தந்த தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மா மேதை காரல் மார்க்சுக்கு
மா மேதை காரல் மார்க்சுக்கு.
140வது நினைவு நாளில்.